கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாமுண்டீஸ்வரியும் டாக்டர் மல்லிகாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கல்யாணம் பண்ண ரெடி பண்ணிட்டியா, அந்த பையனுக்கு தான் கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது மல்லிகா அப்போ மாயா அந்த இடத்துல வந்து ஒட்டு கேட்குறாங்க மறைஞ்சு நின்று. மாயா வந்து சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு, எங்களை பற்றி தெரிஞ்சும் தெரியாதது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி மனசுலேயே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி மல்லிகா டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, சரி மாயாவையும் மகேஷையும் பற்றி என் வீட்டு டிரைவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே, அது எனக்கு தெரியாது, ஆனால் என்கிட்ட வந்து உன் பொண்ணுக்காக பேசினா அப்படின்னு சொன்னோன்னே, எப்படியோ என் பொண்ணு மேலே அக்கறை இருக்கிறதுனால தான் இந்த டிரைவர் உன்கிட்ட வந்து இதை பற்றி பேசியிருந்திருக்கான், அந்த மகேஷோட கேடு கெட்ட வேலையை அவனுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு, அதனால தான் இதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு தடுக்க பார்த்துருக்குறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நீ சொல்கிறது உண்மைதான் சாமுண்டீஸ்வரி, அந்த உன் வீட்டு டிரைவர் மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்க முடியாது, ரொம்ப தங்கமான பையன், நல்ல விஸ்வாசியும் கூட, அவனை மாதிரி பார்க்குறதெல்லாம் ரொம்ப அபூர்வங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ சொல்கிறது உண்மைதான் மல்லிகா. சரி இதெல்லாம் இருக்கட்டும் சாமுண்டீஸ்வரி, நாளைக்கு அந்த கேடு கெட்டவனுக்கு தான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியான்னொன்னே சாமுண்டீஸ்வரி, அவனை பற்றின எல்லா அசிங்கமான வேலையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது தெரிஞ்சுமா அவனுக்கு நான் என் பொண்ணை கொடுப்பேன், நாளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நான் ரேவதிக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அவன் தான் நாளைக்கு ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து மாயா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, மல்லிகா வெளியில் போயிட்டுருக்காங்க. அப்போ மல்லிகாவை வழிமறைச்சி, ஏங்க இந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றலாம்ல, அந்த மாயா மகேஷை பற்றி எப்படியாவது நீங்கள் இப்போ சொல்லியிருந்துருக்கலாம்ல, உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு உங்களுக்கும் பொண்ணு மாதிரி தானேங்க, நீங்கள் இந்த சான்ஸை பயன்படுத்தி சொல்லியிருந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை தம்பி சாரி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் நான் செல்ஃப்லெஸ் செல்ஃப்லெஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா டாக்டர் வந்து போயிடுவாங்க. இது எல்லாத்தையுமே வந்து சாமுண்டீஸ்வரி பின்னாடி நின்று கேட்டுட்ருப்பாங்க. கார்த்தியும் போய் கார்த்தி போனதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி, ஏ ராஜா நீ வந்து எவ்வளோ நல்லவனாக இருக்க, நீ என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணுன்னு மல்லிகா டாக்டர்கிட்ட போய் இத்தனை முறை வந்து போராடி இருக்க, எப்படியாவது வந்து உண்மையை அவங்கள சொல்ல வைக்கணும் அப்படின்னு நீ வந்து முயற்சி பண்ணியிருக்க, உன்னை தவிர என் பொண்ணுக்கு வேறு நல்ல மாப்பிள்ளை எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க, என் பொண்ணு மேலே அக்கறை உள்ள நீ தான் வந்து என் பொண்ணு கழுத்தில் நாளைக்கு தாலி கட்ட போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து மனசுலேயே வந்து முடிவு பண்ணிட்டாங்க.